சாமானியனாக பிறந்து சரித்திரம் படைத்த சாதனை நாயகனாய் கலை உலகை காத்து நின்ற பூந்தோட்ட காவல்காரன் vijayakanth அவர்கள் பற்றி ஒரு நினைவலைகள். vijayakanth அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் மதுரை திருமங்கலத்தில் அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். பத்தாம் வகுப்பு வரை படித்த vijayakanth அவர்கள் தனது தந்தையின் அரிசி ஆலையின் நிர்வாகத்தை பின்னர் கவனிக்க ஆரம்பித்தார். சினிமாவின் மீது ஈர்ப்பு கொண்ட vijayakanth அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இயக்குனர் காஜாவின் இயக்கத்தில் வெளிவந்த இனிக்கும் இளமை திரைப்படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரமேற்று நடித்து தனது திரைப்பயணத்தை துவக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த தூரத்து இடிமுழக்கம் என்ற திரைப்படத்தில் முக்கிய வேடமேற்று நடித்து ஒரு நிலையான இடத்தை தமிழ் சினிமாவில் பிடிக்க முற்பட்டார் vijayakanth. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் இவர் நாயகனாக நடித்து வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. vijayakanthின் திரைப்பயணத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தையும் இந்த படம் தந்தது. ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த வைதேகி காத்திருந்தாள் என்ற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. இதனைத் தொடர்ந்து அம்மன் கோயில் கிழக்காலே, தழுவாத கைகள், ஊமை விழிகள் என்று பேர் சொல்லும்படி இவருடைய படப்பட்டியல் நீண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் இயக்குனர் ஆர் கே செல்வமணியின் இயக்கத்தில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இத்திரைப்படம் vijayakanthிற்கு நூறாவது திரைப்படம் என்ற அந்தஸ்தோடு இத்திரைப்படத்திற்கு பின்னர்தான் இவருடைய ரசிகர்களும் இவருடைய கட்சி தொண்டர்களும் அன்போடும் மரியாதையோடும் கேப்டன் என்று அழைக்க ஆரம்பித்தனர். சுமார் முப்பத்தைந்து வருடங்கள் திரைத்துறையில் ஆதிக்கம் செலுத்திய vijayakanth அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி மதுரையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் கட்சி ஒன்றை ஆரம்பித்து தனது அரசியல் பயணத்தையும் துவக்கினார். இவர் சந்தித்த முதல் தேர்தலில் தனது முதல் களமாக விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளரை விட சுமார் பதிமூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆரம்பத்தில் கருப்பு நிறம் என்று கலை உலகில் சிலரால் விமர்சிக்கப்பட்டு பின் கரடுமுரடான பாதைகள் பல கடந்து கடின உழைப்பிற்கு பிறகு கலை உலகில் நிலையான இடம் பிடித்து மலையளவு உச்சம் தொட்ட மதுரை மண்ணின் பெருமைமிகு அடையாள மனிதர் vijayakanth அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பிரேமலதாவை திருமணம் செய்தார் vijayakanth. அவருக்கு இரண்டு மகன்கள். மூத்தவர் விஜய பிரபாகரன், இளையவர் சண்முக பாண்டியன். காசு பணம் கருத்தில் கொள்ளாத கலை மகன் எந்த பிறமொழி படங்களிலும் நடிக்காமல் நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான தமிழ் படங்களில் மட்டுமே நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் பதினெட்டு படங்கள் நடித்து சாதனை படைத்தவர் vijayakanth அவர்கள். நான்கு புள்ளி ஐந்து கோடி கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை இவர் தலைமையேற்ற பின்பு நட்சத்திர நிகழ்ச்சி நடத்தி நிதி திரட்டி சங்கத்தை மீட்டெடுத்த சிங்கம் vijayakanth அவர்கள். அரை நூற்றாண்டு கால பயணம் நேர்மையும் நெஞ்சுரமிக்க கலைஞனாய் வானத்தைப் போல பிறருக்கு வழங்குவதிலும் சொக்கத் தங்கமாய் மக்கள் மனசு நிறைந்தவர் vijayakanth அவர்கள். தமிழ் மண் ஒரு சிறந்த தலைவரை இழந்துவிட்டது. டிசம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று vijayakanth அவர்கள் உயிர் இந்த மண்ணோடு மறைந்து போனது. புரட்சி கலைஞர், கேப்டன் என்று அனைத்து மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் சந்தன சோலைக்குள் பெருந்திரள் கூட்டத்தின் கண்ணீர் கடலில் கரைந்து போனார்.